வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். திமுகவை தோற்கடிப்பதற்கும் விஜய் கிடைக்காத காரணத்தினாலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது என தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி கூறியுள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னர் முடிவு செய்தது அமித்ஷாவின் திறமை. கூட்டணி அமைக்காமல் இருந்திருந்தால் இந்த காலத்தில் கட்சி தேர்தலுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கும். தனியாக போட்டியிட்டால் ஓட்டு சதவிகிதம் 12% 24% அதிகரிக்கும். ஆனால் தோற்போம், கட்சி வளரும். கட்சியை வளர்ப்பதா திமுகவை தோற்கடிப்பதா, இதுதான் பாஜகவிற்கு உள்ள சாய்ஸ். ஆனால் அதிமுக முன் உள்ள சாய்ஸ் யாருடன் சேர்ந்தால் திமுகவை தோற்கடிப்போம் என்பது. விஜய் கிடைக்கவில்லை என்பதால் பாஜகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும். இதனால் சட்டென்று முடிவெடுக்க உத்தரவிடப்பட்டது. விஜய் கிடைத்திருந்தால் பாஜகவிடம் அதிமுக வந்திருக்காது, இதில் சந்தேகம் கிடையாது. அதிமுகவின் முதல் தேர்வு விஜயாக தான் இருந்திருக்கும். என்னிடம் ஆதாரம் கிடையாது, ஆனால் அப்படி தோன்றுகிறது. விஜய் திமுகவை தாக்கினார், அதிமுகவை தாக்கவில்லை. பிறகு அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடப்பதாக செய்தி வந்தது. தனிப்பட்ட முறையிலும் வந்தது. ஏதோ நடப்பதாக உணர முடிந்தது. எதுவும் இயற்கையான கூட்டணியாக அமைய முடியாது. விஜய்க்கு 80-90 சீட் கொடுத்திருந்தால் அதிமுகவில் பல பேருக்கு வேலை இருந்திருக்காது. விஜய்க்கு துணை முதல்வர் என முதலில் பேசினர். அவருக்கு 90 சீட்டும் துணை முதல்வர் கொடுத்திருந்தால் வேலுமணி தங்கமணிக்கு என்ன வேலை? இபிஎஸ் அதிகாரத்திற்கும் பங்கம் வந்துவிடும். பிரபலமான தலைவர் வெளியில் போனால் 10 முதல் 20,000 பேர் வரக்கூடிய தலைவருக்கு துணை முதல்வர் என்றால் முதல்வருக்கு என்ன அதிகாரம் இருக்கும்? இவருக்கு கூட்டத்தை கூட்ட வேண்டும், இவருக்கு கூட்டம் கூடும். இந்த கூட்டணிக்கு இயற்கை என கூறுவதற்கு எந்த அளவு வாய்ப்பு இருக்கிறதோ அதே அளவுக்கு இயற்கைக்கு மாறானது என கூறுவதற்கும் வாய்ப்புள்ளது என குருமூர்த்தி கூறியுள்ளார். வரும் மே 2ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் EPS அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீதான ஊழல் வழக்கில் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழக கவர்னர் அனுமதி வழங்கினார். அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, KN Nehru மற்றும் பொன்முடிக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர அதிமுக சார்பில் சபாநாயகர் அப்பாவுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. நாங்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது அவையில் விவாதம் நடத்த சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்டார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கின் விசாரணை 3 மாதங்களில் முடிக்கப்படும் என சென்னை ஹைகோர்ட்டில் CBI தகவல் தெரிவித்துள்ளது. மும்மொழி கொள்கையில் ஹிந்தி திணிக்கப்படவில்லை, பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது திமுக என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவமனையிலிருந்து குழந்தை கடத்தப்பட்டால் அந்த மருத்துவமனையின் லைசன்ஸை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு 2025ஆம் ஆண்டில் பருவமழை வழக்கத்தை விட கூடுதலான மழைப்பொழிவை தர வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது.
மக்கள் அமைதியை பேண வேண்டும், வன்முறையை தூண்டுவதற்கு மதத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்துள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியாவின் மருமகனும் பிரியங்காவின் கணவருமான ராபர்ட் வாத்ராவுக்கு அமலாக்கத்துறை இரண்டாவது முறை சம்மன் அனுப்பியுள்ளது. இதனை அடுத்து நேற்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் அரசில் தேவையற்ற செலவுகளை குறைக்கவும் நிர்வாகத்தை சீர்படுத்தவும் எலான் மஸ்க் தலைமையில் குழு ஒன்றை அமைத்தார். இக்குழு அளித்த பரிந்துரைப்படி பல துறைகள் மூடப்பட்டன. பல அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். பல்வேறு துறைகள் பணிகளை நிறுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டன. இந்த உத்தரவு காரணமாக நாசாவின் பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்கத்துறை DEI நீலா ராஜேந்திராவின் பதவி பறிபோனது. இந்த துறையை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டதை அடுத்து நீலா ராஜேந்திராவின் பதவியை காப்பாற்ற அவர் வகித்த பதவி Head of Office of Team Excellence and Employee Success என மாற்றப்பட்டது. ஆனாலும் இந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. இதனை ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை அடுத்து நீலா ராஜேந்திரா பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தனது ஊழியர்களுக்கு இமெயில் மூலம் நாசா தெரியப்படுத்தியுள்ளது. நடிகர் அஜித் படத்தில் தமது 3 பாடல்களை பயன்படுத்தியதற்கு 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு இசையமைப்பாளர் இளையராஜா பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.